السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تنكحوا المشركات حتى يؤمن، ولا أمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم، ولا تنكحوا المشركين حتى يؤمنوا، ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தனது திருமறையில் ஆண் மக்களை, பெண் மக்களை, பருவம் எய்திய ஆண்களை, பருவம் எய்திய பெண்களை வைத்திருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களை பார்த்து, பொறுப்பாளிகளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான். وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ. உங்களில் திருமணம் ஆகாதவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
இந்த ஆயத்தினுடைய தப்சீரில் குறிப்பிடுவார்கள், இன்னஹாதிஹில் ஆயத்த ஹிதாபுன் லில் அவுலியா, வலிகாரர்களாக பொறுப்பாளிகளாக இருப்பவர்களை பார்த்து இந்த ஆயத்து சுட்டிக்காட்டி பேசுகிறது. ஆண் மக்களை வைத்திருப்பவர்கள் நல்ல தகுந்த ஜோடிகளை பார்த்து மணம் முடித்து வைக்க வேண்டும். அதே போல பெண் மக்களை வைத்திருப்பவர்கள் அவர்களுக்கு தகுந்த ஆண் ஜோடிகளை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவ்வாறு திருமணம் செய்து வைக்கிற கடமை பெற்றோர்களுக்கும் அக்குடும்பத்தின் பெரியவர்களுக்கும் உண்டென்று சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் திருமணத்தில் ஆகாத திருமணங்கள் எவை, ஆகுமான திருமணங்கள் எவை என்பதை குறித்த சிந்தனை நமக்கு அவசியம். இது சங்கைக்குரிய சஃபர் மாதம் இதோ முடிய போகிறது. சஃபர் மாதம் பரக்கத்தான ஏராளமான திருமணங்கள் நடைபெற்ற மாதம். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா அம்மையாரை இந்த மாதத்திலே மணமுடித்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர் அல்லாமா இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லாஹ் தங்களின் சீரத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, உலகம் சிறக்க வாழ்ந்த ஜோடிகளான அலி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா தம்பதியினர்களுக்கு திருமணம் நடந்த மாதமும் இந்த சங்கைக்குரிய சஃபர் மாதம் என்று குறிப்பிருக்கிறது. திருக்குர்ஆனில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபிகளில் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரே சஹாபி ஜெயித் என்ற சஹாபி. அந்த சஹாபிக்கும் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹாவுக்கும் திருமணம் நடந்தது இந்த சஃபர் மாதம்தான் என்றும் வரலாற்று குறிப்பிருக்கிறது. பல்வேறு பரக்கத்தான திருமணங்கள் எல்லாம் நடைபெற்ற சங்கைக்குரிய சஃபர் மாதத்தில் திருமணங்களை குறித்த ஒரு ஆழமான புரிதலும் சிந்தனையும் நமக்கு அவசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மையெல்லாம் பார்த்து சொல்லுகிறார்கள், மனிஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். உங்களில் யாருக்கு திருமணம் புரிய சக்தி இருக்கிறதோ, உடலால் பொருளால் ஆண்மையால் சக்தி உள்ளவன் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஃபஇன்னஹு அகத்து லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபரஜ். ஏனென்றால் அவ்வாறு திருமணம் செய்தல் பார்வைகளை பாதுகாக்கும், கற்பை பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு, ஃபமல்லம் யஸ்ததிஅ ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், யாருக்கு முடியவில்லையோ, திருமணம் செய்ய அவர்களுக்கு சக்தி இல்லையோ, அவர் நோன்பு நோற்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தை வலியுறுத்தி பேசுவதை பார்க்கிறோம். திருமணங்களில் இன்றைக்கு நமக்கு முக்கியமான சிந்தனைகள் இரண்டு. ஒன்று, மிகவும் தாமதமாக செய்யப்படுகிற திருமணங்களை குறித்து, இன்னொன்று தகாத திருமணங்களை குறித்து. இந்த ரெண்டு சிந்தனைகளையும் நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். ஒன்று, தாமதமாக செய்யப்படும் திருமணங்கள். திருமணம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் காலதாமதம் கடத்தாமல் செய்து வைக்க வேண்டும். அது ஆணாயினும் பெண்ணாயினும். ஒரு பெண்ணுக்கு திருமண வயது, ஆணுக்கு திருமண வயது என்று அரசிடம் அல்லது சமூகத்திடம் அல்லது ஆங்காங்கே இருக்கிற ஊர்களில் பழக்க வழக்கங்களில் நம்முடைய பாரம்பரியங்களில் வேறு வேறு சிந்தனைகள் இருக்கலாம். ஆனாலும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பருவ வயதிற்கு பின்னாலே திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். பொதுவாக இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் ஒரு பதினெட்டு வயதிலே பெண்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிற பழக்கம் இருக்கிறது. ஆண்களுக்கு என்று சொன்னால் ஏறக்குறைய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வயது என்று கூட இழுத்து விடுகிறார்கள். அப்படியே வைத்துக் கொண்டாலும் கூட இந்த வயதையாவது குறைந்தபட்சம் தாண்டாமல் இருக்கலாம் அல்லவா? பல்வேறு காரணங்களை கருத்திலே கொண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பது வயது வரைக்கும் கூட மணமுடித்து கொடுக்காத குமர்களை பெண்களை வைத்திருப்ப வைத்திருக்கிற வீடுகள் இருக்கிறது. ஆண்களுக்கு முப்பது முப்பத்தி ஐந்து வயது வரையிலும் கூட திருமணம் செய்து கொடுக்காமல் காலம் கடத்துதல் இருக்கிறது. மார்க்கத்தினுடைய பார்வையில் திருமணம் மிக விரைவாக செய்யப்பட வேண்டும் என்றிருக்கிறது. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபிமொழி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாய் அறிவிக்கிறார்கள். ஸலாத்துன் லா துஅக்கர், மூன்று விஷயங்களை பிற்படுத்தவே கூடாது. அஸ்ஸலாத்து இதா அத்தத், தொழுகை அதன் நேரம் வந்துவிட்டால் காரணம் இல்லாமல் தாமதப்படுத்த வேண்டாம். வல் ஜனாசத்து இதா ஹதரத், ஜனாசா கஃன் செய்யப்பட்டு ஹாசிராகிவிட்டால் அடக்கம் செய்வதிலே காலதாமதம் செய்ய வேண்டாம். வல் ஐயுமு இதா உஜிதத் லஹா குஃபுவன், ஒரு திருமணம் ஆகாத ஆணுக்கோ பெண்ணுக்கோ தகுந்த ஜோடி கிடைத்து விட்டால் அதை தாமதப்படுத்த வேண்டாம். தொழுகையை தாமதப்படுத்த வேண்டாம், ஜனாசாவை தாமதப்படுத்த வேண்டாம், குமர் காரியத்தை தாமதப்படுத்த வேண்டாம். குமர் என்ற சொல் ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். எனவே தாமதமாக தள்ளி போடப்படுகிற திருமணங்களால் ஏற்படுகிற குடும்ப ரீதியான சமூக ரீதியான நிறைய தீய விளைவுகளை சந்திக்க வேண்டியது வருகிறது. காரணம் இல்லாமல் தாமதப்படுத்துவதற்கு திருமணங்களை பொறுத்தவரை ஷரியத்து மூலமாக பார்த்தால் அது அனுமதி இல்லை. மார்க்கப்பற்றும் நல்லொழுக்கமும் உள்ள பெண் கிடைத்தால், மாப்பிள்ளை கிடைத்தால் திருமணம் செய்துவிட வேண்டும். இப்போதெல்லாம் பரவலாக இளவட்டங்களிடத்திலே கூட ஒரு பேச்சு இருக்கிறது, லைஃப்ல செட்டில் ஆனதற்கு பிறகு நாங்கள் திருமணம் செய்கிறோம். லைஃப்ல செட்டில் என்று ஒரு வார்த்தையை வைக்கிறார்கள். ஆனா ஷரியத் என்ன தெரியுமா? கல்யாணம் பண்ணாதான் லைஃப்ல செட்டில். இது நபிமொழிகளுடைய பார்வை. முதல்ல கல்யாணம் ஆகி ஒரு பருவ பெண் கணவனோடு வாழ்க்கையை தொடங்கிவிட்டால், அல்லது ஒரு ஒரு மாப்பிள்ளை அவன் தகுந்த ஜோடியோடு வாழ்க்கையை தொடங்கிவிட்டால் அதுதான் லைஃப் செட்டில்மெண்ட் என்பதற்கு சரியான பதப்பிரயோகமாக இருக்குமே தவிர, காசு இருந்து சம்பாதிச்சு இடம் வாங்கி நிலம் வாங்கி வீடு கட்டி கடன் அடைத்து அதற்கு பிறகு திருமணம் என்பது எங்கேயும் கடன் இருக்க திருமணம் செய்ய வேண்டாம் என்று எங்கேயும் சொல்லப்பட வேண்டும், எங்கேயும் இல்லை. கடன் இருந்தால் ஜகாத் இல்லை என்று இருக்கிறது. கடன் இருந்தால் கொடுத்துட்டு அச்சுக்கு போலாம், அது தள்ளி போடலாம் இருக்கு. கடன் இருப்பதனால் கல்யாணம் வேண்டாம் என்கிற பார்வை சரியத்திலே இல்லை. எனவே லைஃப் செட்டில் ஆன பிறகு திருமணம் என்பது ஆணாயினும் அபத்தம், அது பெண்ணாகினும் அபத்தம் மட்டுமல்ல அபாயம். நீண்ட காலங்கள் அப்படி தள்ளி போடப்பட்டு தகுந்த மாப்பிள்ளைகள் கிடைக்காமல் போவது உண்டு. வயதாகிவிட்டதற்கு பின்னால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்களுக்கு ஏற்படுகிற பல்வேறு உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பெண் தேடக்கூடியவர்களை பார்த்து மார்க்கப்பற்றுள்ளவளை மணமகளாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மாப்பிள்ளை தேடக்கூடியவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இதா ஹதப இலைக்கும் மன் தர்லவுன தீனஹு வ குலுகஹு, யாரிடத்திலாவது மார்க்கப்பற்றும் நல்ல குணமும் இருக்குமானால் ஃபஸவ்விஜூஹு, திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள். நீங்க அப்படி கொடுக்காமல் தள்ளி போட்டால், தாமதப்படுத்தினால், பிற்படுத்தினால், தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர், பூமியிலே பெரும் குழப்பம் ஏற்படும், பூமியிலே வெறும் விஷமத்தனம் பெரிதாக ஏற்படும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். பொதுவாக சஹாபாக்களிடம், இஸ்லாத்தினுடைய மூத்த முன்னோடிகளிடம் ஒரு பழக்கம் இருந்தது. ஒரு பெண் வாழ்க்கைக்கு தகுதியாகிவிட்டால் உடனே திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள். வேறு எந்த காரண காரியங்களும் திருமணத்தை தள்ளி போடாது.
ஒரு திருமணம் ஆகி விதவையானாலும் உடனே கட்டி கொடுத்து விடுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்சாவின் கணவர் வஃபாத்தாகிவிட்டார் சிறிய வயதிலேயே. குனைஸ் இப்னு ஹுதாஃபா அஸ்-சஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போரிலே கலந்து கொண்ட சஹாபி. மீண்டும் உஹது போருக்கு வந்த போது ஒரு காயம் ஏற்பட்டது. இந்த காயம் ஆறவே இல்லை. மதீனாவிலே அவர் அந்த காயத்திற்கு சிகிச்சை எடுத்து கொண்டிருக்க பலனில்லாமல் அந்த காயத்தின் காரணமாகவே உஹது முடிந்த சில நாட்களுக்கு பிறகு அவர் வஃபாத்தாகிறார். வஃபாத்தாகி இத்தா முடிந்ததுதான் தாமதம். இளவயது பெண் என்று பார்க்காமல் எங்காவது திருமணம் செய்து கொடுத்துவிட தந்தையாகிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக முயற்சி மேற்கொள்ளுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே போய் சொன்னார்கள், எனது மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு யோசிப்பதாய் சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டார்கள். சில நாட்கள் கழித்து மீண்டும் சந்தித்து என்ன ஆச்சு என்ற போது இப்போதைக்கு எண்ணமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். விடவில்லை. பதில் கிடைத்தவுடன் அடுத்து போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நின்றார்கள். எனது மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள். கேட்டது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அறிவிப்பு சஹீஹுல் புகாரியில் இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது போல் பதிலும் சொல்லவில்லை, நகர்ந்து விட்டார்கள். எதுவும் சொல்லவில்லை, போய்விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஒருவேளை வஹி வருமானால் திருமணம் செய்வார்கள். ரசூலுல்லாஹும் ஒன்றும் சொல்லல. ஒரு பெண் திருமணம் செய்து கொடுக்கப்படாமல் இருப்பதை பெரும் சுமையாய் கருதிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில நாட்களுக்கு பின்னாலே வஹி வந்தது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்ஸா அம்மாவை மணமுடித்ததற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சொன்னார்கள், நீ என்னிடத்திலே திருமணம் செய்து கொள் என்று சொன்ன போது நான் பதில் பேசாமல் இருப்பது என் மீது உனக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆமா, கோபம்தான். சொன்னார்கள், வஹி வரும் வரை நான் காத்திருந்து வஹியில் பெருமானார் திருமணம் செய்வதில்லை என்று முடிவானால் தான் நான் பதிலே பேச முடியும். அதனால் நான் எந்த பதிலும் பேசவில்லை. கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், ஒரு இளவயது பெண்ணோ அல்லது இருபதுக்கும் முப்பதுக்கும் இடைப்பட்ட வயதிலே வாழ்விழந்து விட்ட ஒரு பெண் காலம் முழுவதும் அப்படி வைக்கலாகாது.
திருமணம் ஆன பெண்ணாகட்டும் ஆகாத பெண்ணாகட்டும், விதவையாகட்டும் கன்னி பெண்ணாகட்டும், கணவர் வஃபாத்தானவராக இருக்கட்டும் அல்லது விவாகரத்தான பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் இன்னொரு திருமண வாழ்க்கையில இணைந்தாக வேண்டும். இதுவரை கல்யாணம் ஆகாத மாப்பிள்ளைகளாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விரைவாக திருமணம் செய்ய வேண்டும். சர்வ சாதாரணமா இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது என்றெல்லாம் மாப்பிள்ளைகளின் வயதை கூட்டி விடுகிற சமூகம் இது. பெண்களை கூட படிப்பு உள்ளிட்ட வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை காட்டி ஒரு பெண் கன்னி பெண்ணாக அவள் இருபத்தி எட்டு வயது வரைக்கும் காத்திருக்கக்கூடிய முதிர் கன்னிகள் சமூகத்தில் நிறைய இருக்கிறார்கள். இது தவறானது மட்டுமல்ல, ஆபத்தானது, அபயமானது, இது சரியில்லாதது. ஷரியத்தின் பார்வையில் நீங்கள் பிற்படுத்த வேண்டாம். இந்த வார்த்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். பொதுவாக தங்களை சந்திக்க வரக்கூடிய யாராக இருந்தாலும் திருமணமாகிவிட்டதா என்று கேட்பது பெருமானாரின் பாணி. அவர் இல்லை என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாணியாக இருந்தது. எனவே தாமதமாக்கப்படுகிற திருமணங்கள் நல்லதல்ல என்பது இந்த சமூகம் முக்கியமாய் உணர வேண்டிய ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, தாமதமான திருமணங்கள் தப்பு என்பது போலவே தகாத திருமணங்கள் அதைவிட பெரிய தப்பு. தகாத திருமணம் என்று சொன்னால் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட திருமணங்கள் அல்லது பெற்றோரினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வெறுப்புகளை சம்பாதித்துக் கொள்ளுகிற திருமணங்கள், இது எல்லாமே தகாத திருமணங்களின் வரிசையில அவைகள் அடங்கும். இப்போதெல்லாம் அது அதிகமாகிவிட்டது. பையன் வேறு ஒரு பிள்ளையை விரும்புகிறான், அவள் முஸ்லிம் அல்ல. என் பொண்ணு வேற ஒருவனை விரும்புகிறது, அவன் முஸ்லிம் அல்ல என்கிற கூப்பாடோடு ஜமாத்துகளை, பஞ்சாயத்துகளை, காசிகளை அணுகக்கூடிய சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது இப்போதெல்லாம். திரும்ப திரும்ப குர்ஆன் சொல்லுகிறது, ஆயிரம் ஆச்சரியங்கள் உங்களுக்கு ஒரு பெண்ணிடம் காத்து கிடந்தாலும் ஈமான் இல்லை என்றால் அவள் எதற்கும் வாழ்க்கைக்கு தகுதியற்றவள். ஆயிரம் ஆயிரம் உங்களை ஈர்க்கிற பண்புகள் அமைய பெற்ற ஒரு மாப்பிள்ளை கிடைக்க பெற்றாலும் அந்த மாப்பிள்ளையிடம் ஈமான் இல்லை என்றால் அது இல்வாழ்க்கைக்கு தகுதியானவன் அல்ல. இது குர்ஆனுடைய உறுதியான செய்தி. சூரத்துல் பக்கரா திருமண சட்டங்களை, விவாகரத்து சட்டங்களை பேசுகிற வரிசையில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின். ஈமான் கொள்ளாத இணை வைக்கக்கூடியவர்களை திருமணம் செய்ய முடியாது.
ஒரே ஒரு முஃமினான ஈமான் கொண்ட அவள் அடிமை பெண் என்று வைத்துக் கொள்வோம், அழகில்லை என்று வைத்துக் கொள்வோம், காசில்லை என்று வைத்துக் கொள்வோம், பாரம்பரிய பெருமை இல்லை என்று வைத்துக் கொள்வோம். ஈமான் ஒன்றிருக்குமானால் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்துக்கும், உங்களை அவள் ஆச்சரியத்திலே ஆழ்த்தினாலும் கூட அந்த இணை வைப்பவளை விட இந்த முஃமினான, அதுவும் சுதந்திர பெண் அல்ல, அடிமை பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, இவள் தான் சிறந்தவள். திருக்குர்ஆனின் அடுத்த வரி, வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு. ஈமான் கொள்ளாத இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. வலா அப்தும் முஃமினுன், ஒரு அடிமை ஆனால் ஈமான் கொண்டிருக்கிறார். வலா அப்தும் முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிக்கின் வலவ் அஅஜபக்கும். உங்களுக்கு ஒரு இணை வைப்பவன் ஆச்சரியத்தை தந்தாலும் அழகு இருந்தாலும் பணம் இருந்தாலும் உங்களுக்கு அவன் மீது ஈர்ப்பும் பிரியமும் இருந்தாலும் அவனுக்கு உங்கள் பெண்களை மணமுடித்து தர வேண்டாம். இது குர்ஆன் சொல்லுகிற திருமணம் குறித்த அழுத்தமான செய்தி. சூரா மும்தஹினா அல்லாஹ் பேசுகிறான், லாஹுன்ன ஹில்லுன் லஹும் வலஹும் யஹில்லூன லஹுன்ன. இவர்கள் அவர்களுக்கு தகுதி இல்லை, அவர்கள் இவர்களுக்கு தகுதி இல்லை. ஈமான் கொண்ட அணி வேறு. இல்வாழ்க்கை என்று வருகிற போது இல்லறத்துக்குள்ளே ஈமான் கொண்டவர்கள் தான் வர முடியும். ஒரு முஃமினுக்கு முஃமினான மனைவிதான் வர முடியும். ஒரு முஃமினாவான பெண்ணுக்கு முஃமினான கணவன் தான் வர முடியும். தகாத திருமணங்களின் வரிசையில் மார்க்கம் நிறைய திருமணங்களை தடுத்தது. அந்த தடுத்தவைகளின் வரிசையில் இன்றைக்கு நிறைய திருமணங்கள் அப்படி சேர்ந்திருக்கிறது. முதல்ல ரொம்ப மோசமாக சொல்ல கூசும் திருமணம் எல்லாம் இருந்தது அறியாமை காலத்தில். மார்க்கம் அதையெல்லாம் தடை செய்தது. ரெண்டு பேரும் பேசுவார்கள், என் பிள்ளையை உனக்கு கட்டி தருகிறேன், உன் பிள்ளையை எனக்கு கட்டித்தா என்று ஒரு உடன்படிக்கை. பரவலாக இந்த திருமணம் நடந்து கொண்டிருந்தது. வயதானவர்களுக்கு இளம் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கிற நிகாஹு ஷிகார் என்று இஸ்லாமிய ஃபிக்ஹிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஷிகார் தடை செய்யப்பட்டது. இப்படி பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இன்னொரு திருமணம் கால வரையறையோடு கூடிய திருமணம். மூணு மாசத்துக்கு மனைவி, மூணு வருஷத்துக்கு மனைவி, அடுத்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் மனைவி என்றெல்லாம் காலக்கெடு வைத்து கிட்டத்தட்ட விபச்சாரம் என்கிற வார்த்தையை சொல்லாமல் காலக்கெடு உள்ள திருமணம் என்று நடந்து கொண்டிருந்த முத்தா ஏன் இன்றைக்கு வரையும் கூட ஷியாக்களிடத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற இந்த திருமணம் இங்கே அனுமதி இல்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்திருந்தார்கள். அதே போலத்தான் தந்தையின் தாரங்களில் ஒரு தாரத்தை தந்தை இறந்ததற்கு பிறகு மூத்த மகன் மணந்து கொள்ளுகிற கொடுமையான திருமணம். குர்ஆனுடைய வார்த்தையில சொன்னா இன்னஹு கான ஃபாஹிஷத்தம் வ மக்தா, ரொம்ப பழிப்பிற்குரிய மானக்கேடான இந்த திருமணத்தை இஸ்லாம் தடை செய்தது. வலா தன்கிஹு மா நகஹ ஆபாஉக்கும் மினன் நிசாஇ இல்லா மா கத் சலஃப். இதுவரை நடந்ததை விட்டு விடுங்கள், இனிமேல் இப்படிப்பட்ட மானக்கேடான திருமணம் எதுவும் இருக்கக்கூடாது. தகாத திருமணங்களில் எதுவெல்லாம் அசிங்கமோ அந்த எல்லா திருமணங்களையும் தடை செய்தது மார்க்கம். அந்த வரிசையில் தகாத திருமணங்களில் மிக முக்கியமானது என்னன்னா, முஸ்லிம் அல்லாதவர்கள் திருமணம் செய்வது, அல்லாதவர்களை செய்வது. மாப்பிள்ளை முஸ்லிம், பெண் முஸ்லிம் அல்ல. பெண் முஸ்லிம், மாப்பிள்ளை முஸ்லிம் அல்ல. கலப்பு திருமணத்தை வரவேற்க வேண்டும் என்கிற பெயரில் உலகத்தில் நாலு பேர் பேசலாம், மேடைகளில் இந்த விவாதம் அழகாக்கும் கூட தெரியலாம், என்ன தப்பு இதுல என்று நினைக்கலாம். உண்மை, ஈமான் கொண்ட மாப்பிள்ளைக்கு ஈமான் கொண்ட பெண் தான் ஜோடி, ஈமான் கொண்ட பெண்ணிற்கு ஈமான் உள்ள கணவன் தான் ஜோடி. இப்போதெல்லாம் ஆன்லைன் காதல்கள் பெருகிவிட்ட காலம். சர்வ சாதாரணமாக இந்த மாதிரி கேசுகள் வாரம் பூரா வருகிறது. மாப்பிள்ளை சென்னை, மணப்பெண் இத்தாலி, அல்லது மணப்பெண் சென்னை, மாப்பிள்ளை ஜெர்மன். எங்க என்ன சம்பந்தம் உங்களுக்கு? ஒன்றாக வேலை செய்கிறீர்களா? இல்லை இன்ஸ்டாவின் மூலம் காதலாகிவிட்டோம், இல்லை ஃபேஸ்புக் மூலமாக பழகிவிட்டோம், எங்களை இனி பிரிக்க முடியாது. இந்த ஆணை அல்லது இந்த பெண்ணை சார்ந்து அப்படி ஒரு ஒரு குடும்பம், ஒரு டிபெண்டட் ஃபேமிலி, இந்த சம்பாத்தியத்தில் தான் அவர்கள் வாழுகிறார்கள். என்ன செய்ய முடியும்? இவர்களுடைய எல்லா விதமான பாரம்பரியம், மரபு, கலாச்சாரம், குடும்ப பாங்கு எல்லாத்தையும் உதறிவிட்டு ஒரு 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 சின்ன ஒரு அற்பத்திற்காக வேண்டி இவர்கள் விலை போகிற அபாயம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. தீனை தாண்டி ஒரு திருமணம், ஏறத்தாழ வேலி தாண்டிய ஒரு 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 மிக முக்கியமான அவமானம் இது. அப்படிப்பட்ட அவமானங்கள் தான் தகாத திருமணங்களின் வரிசையில யோசிக்க வேண்டும். கேவலம் ஒரு பெண்ணினுடைய அதிகபட்சமாக ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ பழகிவிட்டு உன் மார்க்கத்தை இழக்க தயாரானால் அது எவ்வளவு பெரிய அபாண்டம் அது. லா துஷ்ரிக் பில்லாஹ் வ இன் குத்திஅத வ ஹுர்ரிக்த. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை, அல்லாஹுவுக்கு மட்டும் இணை வைத்து விடாதே, துண்டு துண்டாக நீ வெட்டப்பட்டாலும் வ நீ தீ வைத்து கொளுத்தப்பட்டால், இப்ப கண்டதுண்டமாக உன்னை வெட்டினாலும் ஈமான் இழக்க வேண்டாம், நீ தீ வைத்து கொளுத்தப்பட்டாலும் உன்னுடைய உள்ள உறுதியை இழக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு இடையில் யாரோ ஒருத்தியோடு அல்லது ஒருவனோடு ஏற்பட்ட ஒரு குறைந்தபட்ச பழக்கம் மார்க்கம், பாரம்பரியம், குடும்பம், வம்ச வழி எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விடுகிறது என்றால் தகாத திருமணங்களின் சமீபகால அபாயங்கள் யோசிக்க வேண்டும். வரக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் வரக்கூடிய மாப்பிள்ளையாக இருந்தாலும் மார்க்க ரீதியாக இவனை மேம்படுத்தும் பெண் தான் வர வேண்டும், மேம்படுத்தும் ஆண் தான் வர வேண்டும். தீனே இல்லாதவன் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்புடைய மகன் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் பண்ணார். கல்யாணம் ஆன புதுசு, மிகவும் காதலான ஜோடி, எப்போது பார்த்தாலும் சிரிப்பும் மகிழ்ச்சியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணின் மீது கொண்ட பிரியம் இவரை மார்க்க இபாதத்துகளை விட்டும் தூரமாக்கியது. ஜமாத்தோடு நடைபெறும் தொழுகைகளுக்கு தந்தை அந்த வீட்டிலிருந்து போகிற போதே இவர் உள்ளே இருப்பார், ஜமாத்திற்கு போகாமல் தாமதமாக தொழுது கொள்ளலாம் என்று. திரும்பி வருகிற போது பார்த்தாலும் அதே சிரிப்பு சத்தமும் தம்பதிகளினுடைய அவர்களின் விளையாட்டு சத்தமும். ஆனால் அவர் ஜமாத்திற்கு வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு திருமணத்திற்கு முன்னாலே போர்க்களங்களில் முன் வரிசையில் நின்று களமாடிய அப்துர் ரஹ்மான் இப்போதெல்லாம் பெயரே தருவதில்லை. எனவே போர்களும் போனது, ஜமாத்துகளும் போனது, மார்க்க ஈடுபாடும் போனது. ஒரு தந்தையாக பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு தலாக் விடுமாறு சொன்னார்கள். தலாக் என்றால் நிரந்தர தலாக் அல்ல, திரும்ப மீட்டி கொள்ளுகிற, திரும்ப சில நாட்கள் பிரிவுக்கு பின் சேர்ந்து கொள்ளுகிற தலாக் என்றதற்கு பெயர் ரஜஇ தலாக் என்று சொல்லுவார்கள். தலாக் விட சொல்லிவிட்டார். தலாக் விட்டவர் தந்தை சொல் மீறாதவர், தலாக்கும் விட்டு விட்டார். தனியாக அமர்ந்து அழ ஆரம்பித்தார். அழுது அழுது கவிதைகள் படிக்க ஆரம்பித்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழப்போகிற போது அவர்களின் காதிலே விழும் வண்ணம் கவிதையும் படிப்பார். ஃபலம் அர மிஸ்லி தல்லக மிஸ்லஹா வலா அரா மின் கைரி ஷையின் துதல்லகு. இது ஒரு அழகான கவிதை. என்னை போல யாரும் அவளைப் போல பெண்ணை தலாக்கு விட்டு நான் பார்த்ததில்லை. இது கவிதையினுடைய முதல் வரி. அதாவது என்னை போலவும் யாரும் இல்லை, அது இவளை போல ஒரு பெண்ணை தலாக்கு விட்டும் பார்த்ததில்லை. அடுத்த வரி கவிதையில படிக்கிறார், வலா மிஸ்லுஹா ஃபி கைரி ஷையின் துதல்லகு.
ஒரு காரணமும் இல்லாம இப்படி ஒரு விஷயமே இல்லாமல் தலாக்கு விடப்பட்ட பெண்ணையும் நான் இதுவரையும் பார்த்ததில்லை. இந்த வார்த்தைகள் காதில் விழ சில நாட்களுக்கு பின்னாலே சரி அந்த பெண்ணோடு சேர்ந்து வாழ் என்று சொல்லிவிட்டார்கள். மீண்டும் கணவன் மனைவியாய் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு மார்க்க ரீதியான எந்த கடமைகளிலும் அவர் தவறவில்லை. அவர் போர்க்களத்திலே ஷஹீதாகிற வரை எந்த கடமையிலும் தவறவில்லை என்கிற வரலாற்றில் நமக்கு ஒரு செய்தி உண்டு. மார்க்க ரீதியாக ஒரு பெண் தன்னுடைய கணவனை திருத்தாமல் அவனோடு சேர்ந்திருந்தால், அல்லது ஒரு ஆண் மார்க்க ரீதியாக ஒரு பெண்ணை மேம்படுத்தாமல் அந்த மார்க்கப்பற்று குறைய காரணமாக இருந்தால் அவர்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற அளவுக்கு முடிவெடுக்கிற சூழ்நிலையில் மார்க்கமே இல்லாத ஒருவனை திருமணம் செய்வது எப்படி? ஈமானே கொள்ளாத ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை திருமணம் செய்வது என்பது எப்படி? தகாத திருமணங்களில் இன்றைக்கு வேகமாக பரவி வருகிற மிக முக்கியமான திருமணம் இது. சில பேரெல்லாம் சும்மா ஒரு ஒப்புக்கு கொண்டு வந்து இஸ்லாத்திலே சேர்த்துகிறார்கள். இஸ்லாத்திலே சேர்த்தி திருமணம். பரிதாபம் என்ன தெரியுமா? சேர்ந்ததற்கு பிறகும் கூட அடுத்த ஓரிரு வாரங்களிலேயே அவர்களின் பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் போய்விடுகிறார்கள். திருமணத்திற்காக இஸ்லாத்திலே சேர்ந்து, ஆனால் மிகவும் பிடிமானத்தோடு நாங்கள் மார்க்கப்பற்றாக இருக்கிறோம் என்று சொல்லிய மாப்பிள்ளைகளையும் பெண்களையும் நூற்றில் ஒரு சதவீதம் பார்க்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திருமண சந்தைகளில் முஸ்லிமான நிறைய பேர் தங்களினுடைய பழைய வழிபாட்டுக்கே போய்விடுகிற அவலங்களை எல்லாம் பார்க்கிறோம். எனவே தாமத திருமணங்களும் கூடாது, தகாத திருமணங்களும் கூடாது என்பது திருமணத்தின் முக்கியமான சிந்தனையாக இன்றைக்கு சமுதாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆண் மக்களை பெண் மக்களை வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய இல்லங்களிலும் சாலிகான பொருத்தமான இறக்கும் வரை ஈமானோடு இருக்கிற பொருத்தமான ஜோடிகளை அல்லாஹ் அவர்களுக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.